சிம்பிளாக ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போ கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவு இருந்தது அப்படின்னா அதை கூட லைட்டாக நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கிறிஸ்பினஸ் தரும். மீன் வறுவல் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு லெமன் சேர்த்துக்கலாம். ச லெமனும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மீன் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. நான் வந்து மீன் வந்து முழு மீனாக வாங்கியிருக்கேன். தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இரும்பு தோசைக்கல்லில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இரும்பு சட்டியோ எது வச்சுருந்தீங்கனாலும் அதில் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன், அதான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு கெட்டி பதத்தில் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு மீனாக பெரட்டி எடுத்து வச்சிடலாம். ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூட நல்லா ஊறலாம். அப்போனா தான் மீனில் உப்பும் காரமும் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். ஒரு நம்ம நீங்கள் இப்போ தான் செய்கிறீங்க, இல்லை உங்களுக்கு செய்யவே தெரியாது, ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி மசாலா வந்து பெரட்டி வச்சு செஞ்சு பாருங்கள். கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க, கை ரொம்ப எரிச்சலாக இருக்கும். இது மாதிரி சிம்பிளாக டேஸ்டியாக செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Take care. Tata, bye bye.